கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் நீதிமொழிகள் 23:7.
அவன் இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே அவன் இருக்கிறான். புசியும் பானம் பண்ணும் என்று அவன் உன்னோடே சொன்னாலும் அவன் இருதயம் உன்னோடே இராது.
நீங்க நினைக்கலாம், உங்களுடைய சூழ்நிலைகளோ உங்களுடைய பலவீனங்களோ உங்களுடைய உறவுகளோ உங்களுக்கு பிரச்சனை, நீங்க செய்கின்ற வேலை, பொருளாதார பிரச்சனை, உங்க பிள்ளைகள், இவங்கெல்லாம் தான் உங்களோட பிரச்சனைன்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். ஆனா பிரச்சனை உங்களுடைய சிந்தனைகள்ல. சத்தியம் சொல்லுது, அவன் இருதயத்தின் நினைவின்படியே அவன் இருக்கிறான். ரோமர் 8:6.
மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமுமாம்.
மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமுமாம் சொல்லி சத்தியம் சொல்லுது. நம்ம வீட்டு தோட்டத்துல நம்ம நிறைய செடிகளை வளர்த்து கொண்டிருக்கலாம். அந்த தோட்டத்துல என்ன விதை விதைச்சிங்க அப்படிங்கிறத நான் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னா, நீங்க விதைக்கும் போது நான் அருகில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்க வீட்டு தோட்டத்தை வந்து நான் பார்த்தாலே போதும், அதுல என்ன செடி முளைத்திருக்கிறதோ அந்த விதைகளை நீங்க விதைச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நான் அறிந்து கொள்ள முடியும். நீங்க சொல்லலாம், இந்த செடியை நான் விதைக்கல, இந்த செடியோட விதை என்னால் விதைக்கப்படலை அப்படின்னு சொல்லி நீங்க சொன்னாலும் அது உங்களுடைய பொறுப்பில் இருக்கிறது. உங்களால் அந்த இடத்த வேலி அடைத்து பாதுகாக்க முடியும். அந்த தேவையில்லாத அந்த விதைகள் விதைக்கப்படுகிறதற்கு உங்க அனுமதி இல்லாம யாரும் வந்து விதைக்க முடியாது. அதை பாதுகாப்பாக வைத்துக் கொள்கிறது நம்முடைய பொறுப்பு தான். அது போலதான் நம்முடைய வாழ்க்கையாகிய தோட்டமும். நம்முடைய வாழ்க்கையாகிய தோட்டத்துல எது முளைத்திருக்கிறதோ அது நம் அனுமதி இல்லாமல் நம் இருதயத்தில் விதைக்கப்பட முடியாது. தெரிந்தோ தெரியாமலோ நாம் இடம் கொடுப்பதினால் அந்த விதைகள் விதைக்கப்படுகிறது. அதை பாதுகாத்து கொள்ள வேண்டிய அந்த இடம் நம்முடைய கரத்துல இருக்கிறதுன்னு சொல்லி சத்தியம் சொல்லுது. அவன் இருதயத்தின் நினைவின்படியே அவன் இருக்கிறான். ரோமர் 8:6 சொல்லப்பட்டிருக்கு, மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமுமாம்.
இதை நீங்க ஏற்றுக்கொள்ள முடியாம இருக்கலாம். சூழ்நிலைகள்ல வர்ற பிரச்சனைகளுக்கும் சரீரத்துல வர்ற நோய்களுக்கும் பலவீனங்களுக்கும் சிந்தனை எப்படி காரணமா இருக்க முடியும்னு சொல்லி நீங்க கேள்வி கேட்கலாம். நாம விழுந்து போன உலகத்துல தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். இந்த விழுந்து போன உலகத்துல நோய்கள் இருக்கு, பலவீனங்கள் இருக்கு, பாவங்கள் இருக்கு, சாபங்கள் இருக்கு. அது சாத்தானுக்கு அடியில் தான் இருந்து கொண்டிருக்கிறது. உங்களுடைய குறைவுகளுக்கும் பலவீனங்களும் ஒரு எல்லையை மீறி போய்கிட்டு இருந்தது அப்படின்னு சொன்னா நிச்சயமாக உங்களுடைய சிந்தனைகள்ல ஒரு மாற்றம் தேவை. நீங்க அதை அணுகக்கூடிய முறையில் மாற்றம் தேவை. இந்த இடத்தை நீங்க புரிந்து கொள்ளும் போதுதான் தேவன் உங்களுக்கு கொடுத்திருக்கின்ற விடுதலையை உங்களால பார்க்க முடியும். எல்லாவற்றிற்கும் உங்க சிந்தனை தான் காரணம்னு சொல்லி நான் சொல்லல. விழுந்து போன உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உங்கள் சிந்தனைகளை தேவனுடைய வார்த்தைகளால் நீங்கள் நிரப்பும் பொழுது, அவருடைய வார்த்தையின் வழியாக நீங்க உங்க சூழ்நிலைகளை பார்க்கும் பொழுது, அவர் பார்க்கின்ற அந்த நோக்கத்தோடு உங்க கற்பனை மாறும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய சூழ்நிலை மாற ஆரம்பிக்கும். சத்தியம் அப்படிதான் சொல்லுகிறது. இதற்கு உலகத்துல பலவேறு பெயர்கள் இருக்கலாம். நம்மை நாமே உற்சாகப்படுத்திக் கொள்வது, நேர்மறையாக எதிர்கொள்ளுவது, செல்ஃப் மோட்டிவேஷனல் அப்படின்லாம் உலகத்துல பெயர் இருக்கலாம். ஆனா வேதம் அதற்கு விசுவாசம் என்று பெயரிட்டு அழைக்கிறது. நம்மை நாமே உற்சாகப்படுத்திக் கொள்வதாக இருக்கட்டும், நேர்மறையாக பாசிட்டிவான காரியங்களை பேசுறதாக இருக்கட்டும், அதுல கிறிஸ்து இல்லை என்றால் அதுல அவருடைய வாழ்வை பார்க்க முடியாது. அதுல கிறிஸ்து இல்லை என்றால் அந்த வாழ்வை நாம பெற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று அவருடைய வார்த்தை சொல்லுகிறது. கிறிஸ்துவில்தான் ஜீவன் இருக்கிறது, கிறிஸ்துவில்தான் வாழ்வு இருக்கிறது, அவரில்தான் வழி இருக்கிறது. அவர் இல்லாமல் நாம் நேர்மறையாக சிந்திக்கிறதினாலோ நம்மை நாமே உற்சாகப்படுத்திக் கொள்வதினாலோ தேவனுடைய வல்லமையை அந்த இடத்துல பார்க்க முடியாது. நேர்மறையாக எண்ணுவதற்கும் வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிற விசுவாசத்திற்கும் பெரிய வித்தியாசம் இருக்கிறது. நேர்மறையாக எண்ணுவது, நேர்மறையாக பேசுவது என்பது நம் பலத்தை சார்ந்து நிற்கும். ஆனால் விசுவாசத்தை சார்ந்து நிற்பது என்பது தேவனுடைய பலத்தை சார்ந்து நிற்கும்.
எப்பொழுதுமே நமக்கு எதிராளி ஒருவன் இருக்கிறான். அவனுடைய வேலை என்னவென்றால் தேவனிடமிருந்து நம்மை பிரித்து நம்முடைய பலத்தில் நிற்க வைப்பதுதான். ஏன்னா நம்முடைய பலத்தில் நம்மால் தேவன் கொடுத்திருக்கின்ற வெற்றியையும் வாழ்வையும் பெற முடியாது என்பது நம்மை விட அவனுக்கு நன்றாக தெரியும். தேவனுடைய வார்த்தை சத்தியம். அவருடைய கற்பனையின்படி, அவருடைய நோக்கத்தின்படி, அவருடைய வழியின்படி நம்முடைய சூழ்நிலைகளையும் நம்மையும் நம்முடைய பிரச்சனைகளையும் பார்க்கிறதற்கு பெயர்தான் விசுவாசம். நான் மறுபடி சொல்றேன், தேவனுடைய வார்த்தை சத்தியம். தேவனுடைய வழியின்படி, அவருடைய நோக்கத்தின்படி நம்முடைய சூழ்நிலைகளையும் நம்மையும் நம் பிரச்சனைகளையும் நம் பலவீனங்களையும் பார்ப்பதற்கு பெயர்தான் விசுவாசம். உதாரணத்திற்கு, ஒருவர் உங்களுக்கு தீங்கு இழைக்கிறார், அநியாயம் செய்கிறார் என்று வைத்துக் கொள்ளலாம். உங்கள் மேல் தவறு எதுவும் இல்லை. நீங்கள் அநியாயமாக ஒரு இடத்துல துன்புறுத்தப்படுகிறீர்கள். உலக பிரகாரமாக இந்த பாதிப்பு நமக்கு ஒரு வருத்தத்தை கொடுக்கும், கோபத்தை, ஒரு வைராகியத்தை, ஒரு கவலையை நமக்கு கொடுக்கும். உலக பிரகாரமாக அந்த நபர் நமக்கு ஒரு எதிரியாக தெரிவார். ஆனால் தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது என்றால், வாசிக்கலாம் எபேசியர் 6:12.
ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களிலுள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு.
ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களிலுள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. வசனம் தெளிவாக சொல்லுகிறது, மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களிலுள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. மனிதர்களோடும் இரத்தத்தோடும் நமக்கு போர் இல்லை என்று சத்தியம் சொல்லுகிறது. நமக்குள் இருக்கின்ற தேவனோடு அவன் போராடுகிறான். நம்முடைய எதிரி நம்மை எதிர்த்து வருகின்ற மனிதர் இல்லை.
இந்த அறிவை நாம் அவருடைய வார்த்தையிலிருந்து, சத்தியத்திலிருந்து நாம பெற்றுக்கொண்டோம் என்றால் நாம் அணுகுகின்ற முறையே வேறாக இருக்கும். இதுதான் சத்தியம் சொல்லுகிறது. 2 பேதுரு 1:2-3.
தேவனையும் நம்முடைய கர்த்தராகிய இயேசுவையும் அறிகிற அறிவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் பெருக கடவது. நம்முடைய மகிமையினாலும் காருண்யத்தினாலும் நம்மை அழைத்தவரை அறிகிற அறிவினாலே ஜீவனுக்கும் தேவபக்திக்கும் வேண்டிய யாவற்றையும் அவருடைய திவ்ய வல்லமையானது நமக்கு தந்தருளினதும் அன்றி.
தேவனையும் நம்முடைய கர்த்தராகிய இயேசுவையும் அறிகிற அறிவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் பெருக கடவது. தேவனையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிகிற அறிவுதான் நம்முடைய வாழ்க்கையில கிருபையையும் சமாதானத்தையும் பெருகச் செய்யும். இப்போ பார்த்தோம் இல்லையா, ஒரு சூழ்நிலையில இந்த சத்தியத்தை நாம அறிந்து கொள்ளும் போது அந்த பிரச்சனையை அணுகுகின்ற விதமே வேறாக இருக்கும். நம்முடைய எதிரி நம்ம எதிர்த்து வருகின்ற மனிதர் இல்லை. நம்முடைய எதிரி நமக்கு தீங்கு செய்கின்ற மனிதர்கள் இல்லை, நம்மை துன்புறுத்துகிறவர்கள் இல்லை. அவர்கள் மூலமாக நமக்குள் இருக்கும் தேவனை எதிர்ப்பவனோடு நமக்கு போர் என்ற சத்தியத்தை அறிந்து கொண்டால் நம்ம செயல்படுகின்ற முறை வேறாக இருக்கும். அந்த இடத்தில் சமாதானமும் கிருபையும் பெருக ஆரம்பிக்கும். யுத்தத்தை நாம் செய்ய மாட்டோம், யுத்தத்தை கர்த்தர் கையில் கொடுத்து விடுவோம். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.